நாட்டிலிருந்து சில முட்டாள் இளைஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அவங்க எந்த மாதிரி இளைஞர்கள் சொன்னோம்னா, பாரப்பு தீன கௌமி, அவங்களுடைய சமுதாயம் மக்காவில் வாழ்ந்த குறைஷிகள் எந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறார்களோ அந்த மார்க்கத்தையும் அவர்கள் பிரிந்து விட்டார்கள். வலம் எதுகுலு ஃபி தீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்திலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, கிறிஸ்தவ மார்க்கத்தையும் ஏற்றுக்கொள்ளல, எங்கள் மார்க்கத்தையும் அவர்கள் பின்பற்றவில்லை. அந்த மாதிரி ஒரு முட்டாள் இளைஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, உங்க நாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு புதுமையான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். லா நஅரிஃபுஹு நஹ்னு வலா அன்தும், அந்த மார்க்கத்தை பற்றி எங்களுக்கும் தெரியாது, நீங்களும் அறிய மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த அப்துல்லா இப்னு அபி ரபியா சொல்றார். அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, வகத் பாசனா இலல் மலிக் ஃபீஹிம் அஷ்ராஃப் கௌமி, எந்த மக்கள் உங்க நாட்டில் குடியிருக்கிறாங்களோ, அடைக்கலம் தேடி வந்திருக்கிறாங்களோ அந்த மக்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த மிகச்சிறந்த தலைவர்கள் தான் எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. எதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க சொன்னோம்னா, லி எருத்தகும் இலைஹிம், உங்க நாட்டுக்கு வந்து அடைக்கலம் தேடியவர்கள் அனைவரையும் நீங்கள் அவர்களிடம் திருப்பி அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நஜ்ஜாசி மன்னர்கிட்ட சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே மந்திரிமார்கள்ட்ட பேசி வச்சிருக்கிறாங்களா இல்லையா, அன்பளிப்புகளை கொடுத்து, இந்த மாதிரி நாங்க நஜ்ஜாசி மன்னர்கிட்ட நாங்க பேசும் பொழுது நீங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா பேசணும்னு சொல்லி, அப்ப அந்த மந்திரிமார்கள் என்ன செய்யறாங்க, அது போன்று மன்னர்கிட்ட பேசும்போது ஆமா அந்த இளைஞர்களை எல்லாம் இவங்கள்ட்ட என்ன செஞ்சிருங்க, திருப்பி ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி மந்திரிமார்கள் சப்போர்ட் நிற்கிறாங்க. இப்படி நிற்கும் பொழுது நஜ்ஜாசி மன்னர் என்ன செய்யறாரு, பயங்கரமான கோபம் அவருக்கு ஏற்படுகிறது. அப்ப அவர் சொல்றாரு, லா ஹல்லாஹி ஐமுல்லாஹி இதன் லா உஸ்லிமுஹும் இலைஹிமா, அல்லாஹ்வே சத்தியமாக அந்த மக்களை நான் உங்களிடம் ஒருபோதும் ஒப்படைக்க மாட்டேன், உங்கள் இருவரிடமும் நான் ஒருபோதும் ஒப்படைக்க மாட்டேன். வலா உகாது கௌமன் ஜாவரூனி, என்னிடம் அடைக்கலம் தேடி வந்த அந்த மக்களை, நஸலூ ஃபீ பிலாதி, என்னுடைய நாட்டிலே தங்கிவிட்ட அந்த மக்களை, வக்தாரூனி அலாமன் சிவாய, மற்றவர்களை எல்லாம் விட்டுவிட்டு என்னை தேர்ந்தெடுத்த அந்த மக்களை, ஹத்தா அதோவஹும் ஃபஅஸலுஹும் மாதா யகூலு ஹாதானி ஃபி அம்ரிஹி, நான் அந்த மக்களை எல்லாம் அழைத்து அவர்களுடைய விஷயத்துல இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்களோ அதை பற்றி அவர்களிடம் கேட்பேன். அவங்க ஃபஇன்கானு கமா யகூலானி, இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்களோ அதை மாதிரியே அந்த மக்கள் முஸ்லிம்கள் சொல்லிட்டாங்கன்னு சொன்னோம்னா, அஸ்லம் துஹும் இலைஹிமா, நான் அந்த மக்கள் எல்லாத்தையும் ரெண்டு பேர்ட்டையும் ஒப்படைத்து விடுவேன். வதத்துஹும் இலா கௌமிஹிம், அவங்க சமுதாயத்திற்கு நான் திருப்பி அனுப்பி விடுவேன். வைகானு அலா கைதாலி, அதற்கு மாற்றமாக இருக்கும் என்று சொன்னால் மனாழ்த்துஹும் மின்ஹுமா, நான் இந்த இருவரை விட்டும் அவர்களை நான் தடுத்து விடுவேன். வஅஹ்சன்து ஜிவாரஹும் மா ஜாவரூனி, அவர்கள் என்னுடைய நாட்டில் அடைக்கலமாக வாழும் காலமெல்லாம் நான் அவர்களுக்கு அழகிய முறையில் அடைக்கலம் கொடுப்பேன் அப்படின்னு செஞ்சதாரு நஜ்ஜாசி மன்னர் சொல்லிடுறாரு. சொன்ன பிறகு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில அபிசீனியாவில் சஹாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நஜ்ஜாசி மன்னர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தூதுவரை அனுப்பி இந்த சஹாபாக்கள் அனைவரையும் தங்களுடைய சபைக்கு வரவழைக்கிறார்கள். எல்லாருமே என்ன செய்யறாங்க, அவங்க சஹாபாக்கள் அனைவரும் அவங்க ஒன்று கூடி மஷோரா பண்றாங்க. இந்த மாதிரி நஜ்ஜாசி மன்னர் நம்மை அழைத்திருக்கின்றாரே என்று சொல்லி அவங்க நஜ்ஜாசி மன்னருடைய சபைக்கு மஷோரா பண்ணிட்டு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. வரும்போது அப்போ அந்த நஜ்ஜாசி மன்னர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னோம்னா, அந்த சஹாபாக்களை எல்லாம் அழைத்து அவங்கள்ட்ட வந்து சில கேள்விகளை கேட்கின்றார். கேள்விகளை கேட்பதற்கு முன்னாடி நஜ்ஜாசி மன்னர் என்ன பண்றாங்க சொன்னோம்னா, தன்னுடைய நாட்டில் உள்ள துறவிகளை எல்லாம் அழைத்து அவங்க கையில ஏடுகளை கொடுத்து அவர்களையும் இந்த சஹாபாக்களை சுற்றி நிற்க வைத்து விடுகின்றார். நிற்க வைத்து விட்டு சஹாபாக்கள் நிற்கிறாங்க. துறவிகள் தங்களுடைய கைகளில் குறிப்பெடுப்பதற்கு ஏடுகளோடு என்ன செய்கின்றார்கள், நிற்கின்றார்கள். அப்படி நிற்கும் பொழுது நஜ்ஜாசி மன்னர் வந்து இந்த சஹாபாக்களை கேள்வி கேட்கிறாங்க. மாஹாத தீனுல்லதி ஃபாரக்தும் ஃபீஹி கௌமக்கும் வலம் தத்குலு ஃபீ தீனி வலா ஃபீ தீனி அஹதின் மின் ஹாதிஹில் உமமி. உங்களுடைய மார்க்கம் என்ன? நீங்க எந்த மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? உங்களுடைய சமுதாய மக்கள் எந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறார்களோ அதிலும் நீங்கள் இல்லை. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் ஒவ்வொரு சமுதாயமும் எந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறார்களோ அது எதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களுடைய புதிய மார்க்கம் என்ன அப்படின்னு சிலர் கேட்கின்றார். அப்ப நஜ்ஜாஷி மன்னருக்கு யாரு பதில் சொல்றாங்கன்னா, சஹாபாக்கள் ஆலோசனை செய்து வந்த அடிப்படையில ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, நஜ்ஜாஷி மன்னருக்கு ஒரு பதிலை சொல்றாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நாவிலிருந்து வந்த அந்த வார்த்தைகளை மிகச் சிறந்த ஒரு வார்த்தைகளாக, நஜ்ஜாஷி மன்னருடைய உள்ளத்தை கவரக்கூடிய வார்த்தைகளாக அல்லாஹ் ஆக்கி வைக்கின்றார். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவங்க அங்க எடுத்து சொல்றாங்க மன்னர்கிட்ட, ஐயுகல் மலிக், மன்னரே, குன்னா கௌமன் அகலல் ஜாஹிலியா, நாங்கள் அறியாமை காலத்து எந்த விதமான சிந்தனையும் இல்லாத மக்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அறியாமை காலத்து மக்களாக சமுதாயமாக நாங்கள் இருந்தோம். நஅபுது அஸ்னாம், நாங்கள் அனைவரும் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம். வ நஅகுலுல் மைத்த, தானாக செத்த பிராணிகளை எல்லாம் நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். வ நஅத்தில் ஃபவாஹிஷ, மானக்கேடான காரியங்களை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். வ நக்தவுல் அர்ஹாம், இரத்த உறவுகள் சொந்த பந்தங்களை எல்லாம் நாங்கள் துண்டித்து பகைத்து வாழ்ந்து கொண்டிருந்தோம். வ நுசீஉல் ஜிவார், பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் நாங்கள் தீங்கிழைத்துக் கொண்டிருந்தோம், அவர்களுக்கு நாங்கள் தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருந்தோம். ஏற்குல் கவியும் இன்னால் லைஃப், எங்களில் பலமானவர் ரொம்ப பலவீனமானவரை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். பலமானவராக இருந்தால், செல்வாக்கு மிக்கவராக இருந்தால் அவருக்கு ஒரு சட்டம், செல்வாக்கு இல்லாத ஒரு ஏழையாக இருந்தால் அவனுக்கு வேற ஒரு சட்டம். அப்ப எங்களில் பலமானவர்கள் பலவீனமானவர்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
அலா தாலிக், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் நாங்கள் இருந்து கொண்டிருந்த பொழுதுதான் ஹத்தா பாஸல்லாஹு இலைனா ரசூலா, அல்லாஹ் எங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பினான். அந்த தூதர் எப்படிப்பட்டவர்? ரசூல மின்னா, எங்களிலிருந்து எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை அல்லாஹ் எங்களுக்கு தூதராக அனுப்பினான். நஅரிஃபு நஸபஹு வ சித்கஹு வ அமானத்தஹு வ அஃபாஃபஹு, அவருடைய பாரம்பரியத்தை நாங்கள் நன்கறிவோம். அவர்கள் உண்மை பேசக்கூடியவர்கள் நாங்கள் அறிவோம். அவர் அமானியத்தை நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருட்களை பேணக்கூடியவர், அமானிதம் பேணக்கூடியவர் என்பதை நாங்கள் அறிவோம். அவர் சுயமரியாதை உடையவர் என்பதை நாங்கள் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு தூதரை அல்லாஹ் எங்களுக்கு அனுப்பினான். அந்த தூதர் ஃபதஆனா இலல்லாஹ் லீனுவஹிதஹு, நாங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்க வேண்டும் என்ற கொள்கையின் பக்கம் அந்த தூதர் ஏகத்துவ கொள்கையின் பக்கம் எங்களை அழைத்தார். வ நஅபுதுஹு, நாங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குவதற்கும், வ நஹ்லா மா குன்னா நஅபுது நஹ்னு வ ஆபாவுனா, நாங்களும் எங்கள் முன்னோர்களும் மின் தூனிஹி மினல் ஹிஜாரத்தி வல் அவ்சான், அல்லாஹ்வை விட்டுவிட்டு எந்த கற்களையும் எந்த சிலைகளையும் வணங்கிக் கொண்டிருந்தோமோ அதையெல்லாம் விட்டு நாங்கள் விலக வேண்டும் என்ற கொள்கையின் பக்கம் அந்த தூதர் எங்களை அழைத்தார். வ அமரனா பிசிதுக்கில் ஹதீஸ், நாங்கள் உண்மை பேச வேண்டும் என்றும், வ அதாயில் அமானத்தி, அமானிதங்கள் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றை, நம்ம நம்பி ஒரு விஷயம் சொல்லப்பட்டால், அது நம்பி ஒரு பொருள் ஒப்படைக்கப்பட்டால் அந்த அமானிதங்களை பேண வேண்டும் என்பதை பற்றியும், சிலத்தி ரஹீம், சொந்த பந்தங்களை இணைத்து வாழ வேண்டும், வ ஹுஸ்னுல் ஜிவார், பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும், வல் கஃபியானில் மஹாரிம், அல்லாஹ் எதையெல்லாம் தடை செய்திருக்கின்றானோ அவற்றை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், வத்திமாயி, பிற உயிர்களை கொலை செய்வதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், வ நகானா அனில் இவற்றையெல்லாம் இந்த நல்ல விஷயங்களின் பக்கம் எங்களை அழைத்தார். வ நகானா அனில் ஃபவாயிஷ், மானக்கேடான காரியங்களை விட்டும் அவர் எங்களை தடுத்தார். வ கவுலு ஜூர், பொய் சாட்சி சொல்லக்கூடாது. வ அக்லில் மாலி யதீம், அனாதைகளுடைய சொத்துக்களை நாங்கள் சாப்பிடக்கூடாது. வ கதஃபில் முஹ்சனா, கற்பொழுக்கமுடைய பெண்கள் மீது அவதூறு சொல்லக்கூடாது என்கின்ற இந்த பாவங்களை விட்டெல்லாம் எங்களை தடுத்தார். வ அமரனா அன் நஅபுதல்லாஹ வஹ்தஹு லா நுஷ்ரிகு பிஹி ஷையா, நாங்கள் அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றை இணை வைக்காமல் அல்லாஹ் ஒருவனை மட்டும் நாங்கள் வணங்க வேண்டும் என்று அந்த தூதர் எங்களுக்கு கட்டளையிட்டார். வ அமரனா பிஸ்ஸலாத்தி வல் ஸகாத்தி வஸ்ஸியாமி, அவர் எங்களை தொழுமாறும் ஜக்காத்தை நிறைவேற்றுமாறும் நோன்பு நோக்குமாறும் எங்களை கட்டளையிட்டார். இப்படி என்ன செய்றாங்க? ஃபஅத்தத அலைஹி உமுர இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய பல்வேறு நல்ல விஷயங்களை பற்றி அந்த நஜ்ஜாசி மன்னரிடம் எடுத்து சொல்லிவிட்டு இறுதியாக ஜாஃபர் இப்னு அபி தாலிப் சொன்னார்கள், ஃபஸத்தக்னாஹு, அந்த தூதரை நாங்கள் உண்மைப்படுத்தினோம். வ ஆமன்னா பிஹி, அந்த தூதரை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். வத்தபஅனாஹு அலா மா ஜாஅனா பிஹி, அவர் எங்களிடம் எதை கொண்டு வந்தாரோ அதை நாங்கள் பின்பற்றினோம். ஃபஅபதுனல்லாஹு வஹ்தா, நாங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்கி ஃபலம் நுஷ்ரிக் பிஹி ஷையா, அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றை நாங்கள் இணை வைக்கவில்லை, அல்லாஹ் ஒருவனை மட்டும் நாங்கள் வணங்கினோம். வஹர்ரம்னா மா ஹர்ரம அந்த தூதர் எங்களுக்கு எதையெல்லாம் ஹராம் என்று சொன்னாரோ, தடை என்று சொன்னாரோ அவற்றை நாங்கள் விலகிக் கொண்டோம். வஅஹலல்னா மா உஹில்ல லனா, அந்த இறை தூதர் வஅஹலல்னா மா அஹல்ல லனா, அந்த இறை தூதர் எதை எங்களுக்கு ஹலால் ஆக்கினாரோ நாங்கள் அதைத்தான் ஹலால் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். இப்படியெல்லாம் நாங்கள் வாழ்ந்த காரணத்தினால் ஃபஅதா அலைனா கௌமுனா, எங்களுடைய சமுதாயம் எங்களுக்கு எதிராக பகைமை பாராட்டினார்கள். ஃபஅஸ்தபூனா, எங்களை வேதனை செய்தார்கள். ஃபதனூனா அன் தீனினா லியருத்தூனா இலா இபாதத்தில் அவ்சான் மின் இபாதத்தில்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டுவிட்டு கற்சிலைகளை நாங்கள் வணங்க வேண்டும், அந்த கொள்கையின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக எங்களை சொல்லனா துன்பங்களுக்கு சோதனைகளுக்கு உள்ளாக்கினார்கள். நாங்கள் அறியாமை காலத்துல எந்தெந்த அசிங்கங்களை எல்லாம் ஹலால் என்று செய்து வந்தோமோ அந்த அசிங்கங்களை நாங்கள் மீண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களை என்ன செய்கிறார்கள், துன்புறுத்தினார்கள். பலம்மா கஹருனா, எங்கள் சமுதாயம் எங்களை அடிமைப்படுத்திய போது, எங்களை வந்து அவர்கள் அடக்கி ஆண்ட போது, வலமூனா, எங்களுக்கு அவர்கள் அநியாயம் செய்த போது, வஷக்கு அலைனா, எங்கள் மீது அவர்கள் பயங்கரமான துன்பம் தொல்லைகளை இழைத்த போது, வஹாலு பைனனா வ பைன தீனினா, நாங்கள் எங்கள் மார்க்கத்தை பின்பற்ற முடியாமல் அவர்கள் குறுக்கீடாக இருந்த போது, ஹரஜ்னா இலா பலதை, மன்னரே உங்கள் நாட்டை நோக்கி நாங்கள் வெளியேறி வந்தோம். வஹ்தர்னா அலாமன் சிவா, எவ்வளவோ எவ்வளவோ மன்னர்கள் இருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டோம். வரகிப்னா ஃபீ ஜிவாரி, உங்களுடைய அடைக்கலத்தை நாங்கள் விரும்புகின்றோம். வரஜௌனா அல்லாஹ் நுதுலம இந்த ஐயுஹல் மலிக், மன்னரே நீங்கள் எங்களுக்கு எந்த அநியாயம் செய்ய மாட்டீர்கள் என்று நாங்கள் ஆதரவு வைக்கிறோம், நம்புகிறோம் அப்படின்னு சொல்றாரு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாத்தினுடைய அவங்க வாழ்ந்த நிலையை பற்றியும், இஸ்லாம் சஹாபாக்களை எப்படி மாற்றியது என்பதை பற்றியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த கொள்கைகளை முன்வைக்கிறார் என்பதை பற்றியும், அல்லாஹ்வின் தூதர் எத்தகைய தன்மை உடையவர்கள் என்பதை பற்றியும் ரொம்ப அற்புதமா என்ன செய்றாங்க நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட வந்து ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். எடுத்து வைத்தவுடனே நஜ்ஜாஷி மன்னர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் கேட்கிறாங்க, ஹல் மஅக மிம்மா ஜா பிஹி அனில்லாஹி மின் ஷை, அந்த முகமது இறை தூதர் நீங்க சொல்றீங்களே, அவங்க அல்லாஹ்விடமிருந்து கொண்டு வந்த இந்த வேத வசனங்கள் ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா, நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு ஆமாம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நஜ்ஜாஷி மன்னர் என்ன செய்றாரு, ஃபக்ரஹு அலைய, நீங்க அதை எனக்கு என்ன செய்யுங்க, ஓதி எனக்கு படித்து காட்டுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காஃப் ஹா யா ஐன் சாத் என துவங்கக்கூடிய சூரத்து தாகாவுடைய வசனங்கள்ல இருந்து ஆரம்ப வசனங்கள் அப்படியே எடுத்து ஓதி காட்டுறாங்க. காஃப் ஹா யா ஐன் சாத் ஸிக்ரு ரஹ்மத்தி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா இது நாதா ரப்பஹு நிதான ஹஃபியா. அந்த வசனங்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை பற்றி ரொம்ப உருக்கமாக சொல்லக்கூடிய ஆரம்ப வசனங்கள். அது அப்படியே என்ன செய்றாங்க, எடுத்து ஓதி காட்டினோன்னு அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள் அதை ஓதிய விதம் அப்படியே அதை கேட்ட உடனே நஜ்ஜாஷி மன்னர் அப்படியே என்ன செய்றாரு, பக்கா வல்லாஹி நஜ்ஜாஷி மன்னர் அப்படியே அழுகின்றார். ஹத்தா அகலல லஹியத்தஹு, எந்த அளவுக்கு அழுகுன்னு சொன்னோம்னா அவருடைய தாடியெல்லாம் நனைந்து விடக்கூடிய அளவிற்கு அழுகு. ஓ பக்கத் அசாகிஃபத்தும், அந்த துறவிகள் எல்லாம் சஹாபாக்கள் சொல்வதையெல்லாம் நோட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த துறவிகளும் அழுதார்கள். அவங்க தாடியெல்லாம் நனைந்து அவங்க கைகளில் இருக்கக்கூடிய அந்த ஏடுகளில் எல்லாம் கண்ணீர் துளிகள் படக்கூடிய அளவிற்கு அவங்க அப்படியே அழுகுறாங்க. இந்த திருமறை வசனங்களுடைய இவர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்கள் அல் குர்ஆன் வசனங்களை ஓதுறதை கேட்டவுன்னு அப்படியே என்ன செய்றாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. கண்ணீர் வடிச்சுட்டு நஜ்ஜாசி மன்னர் சொன்னாரு, இன்ன ஹாதா வல்லாஹி, அல்லாஹ்வே சத்தியமாக நான் சொல்கிறேன், இந்த திருமறை வசனங்களும் வல்லலி ஜாபிஹி மூசா, மூசா எந்த தௌராத்தை கொண்டு வந்தாரோ அந்த வேதமும் லயஹ்ருஜு மின் மிஷ்காத்தின் வாஹிதா, ஒரே மாடத்திலிருந்து வெளிப்பட்டவைதான், ரெண்டுமே ஒரே இறைவனிலிருந்து ஒரே இடத்திலிருந்து வந்த வேதங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு நஜ்ஜாசி மன்னர். அந்த சஹாபாக்களை சொல்லிட்டு அவர் சஹாபாக்களை சொல்றாரு, அந்த ரெண்டு பேர் வந்தாங்க மக்காவில இருந்து, அப்துல்லா இப்னு அபி ரபியாவும் அம்ரு இப்னு ஆஸ், அந்த இருவரையும் பால் சொல்றாரு, இன்தலிகா, நீங்க திரும்பி போங்க. இப்ப வல்லாஹி லா உஸ்லிமுஹும் இலைக்கும் அபதா, இவர்களை உங்கள்கிட்ட நான் என்ன செய்ய மாட்டேன், ஒருபோதும் ஒப்படைக்கவே மாட்டேன் அப்படின்னு செய்றாங்க அவங்க நஜ்ஜாசி மன்னர் சொல்லி விடுகின்றார். அப்போ உம்மு சலமா அந்த செய்தி அறிவிக்கக்கூடிய உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அந்த ரெண்டு பேரும் செய்றாங்க நஜ்ஜாசி மன்னர் இருந்து அப்படியே திரும்பி போறாங்க. திரும்பி போகும்போது அம்ரு இப்னு ஆஸ் என்ன செய்யறாரு சொன்னோம்னா, அவர் சொல்றாரு, அப்துல்லா இப்னு அபி ரபியாக சொல்றாரு, வல்லாஹி லவ் நபி அன்னஹும் கதன் ஐபஹும் இந்தஹும், அவங்கள்ட்ட ஒரு பெரிய ஒரு மிஸ்டேக் இருக்குது, அதை நாளைக்கு நான் செய்வேன் நஜ்ஜாசி மன்னர்ட்ட இவர்களை எப்படி நான் சொல்லி காட்டுவேன், சொல்லி சும்மா அஸ்தல்சிபிஹி ஹல்ரா ஆகும், அவர்களுடைய பசுமைகளை எல்லாம் நான் வேரோடு அறுத்து விடுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தோட்டத்துல வந்து காய்கறிலாம் பசுமையா விளைந்து இருக்கும் பொழுது அதை வேரோடு தீ வைத்தால் எப்படி அந்த மக்கள் அந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரன் எப்படி ஒரு பாதிப்புக்குள்ளாவான், அந்த மாதிரி வார்த்தையை சொல்றாரு. அவர்களுடைய பசுமையானவைகளை எல்லாம் காய்கறிகளை எல்லாம் நான் வேரோடு அறுப்பேன்னு சொன்னா அவங்க நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, அந்த நிம்மதியை நான் அடைய விட மாட்டேன், அந்த நிம்மதியை வந்து நான் குழி தோண்டி புதைக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி அம்ரு இப்னு ஆஸ் என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்ப அப்துல்லா இப்னு அபி ரபியா சொல்றாரு, ரெண்டு பேரும் அவர் ஓரளவு இறக்கமுள்ள ஆள் போன்றது. அவர் சொல்றாரு, ரெண்டு பேர் அவர் கொஞ்சம் பயந்த ஒரு ஆள். அவர் சொல்றாரு, லா தஃபால், நீங்க அப்படி செய்யாதீங்க. இப்ப இன்னலவும் அருகாமன், என்ன இருந்தாலும் அவங்களுக்கும் நமக்கும் ஒரு ரத்த உறவு என்ன செய்ய இருக்கிறது. வயங்கானோ கத ஹாலஃபுனா, அவங்க நமக்கு எதிரான மக்களா இருந்தாலும் சரி, நமக்கும் அவங்களுக்கும் நமக்கும் வந்து ரத்த உறவு இருக்கு. நம்ம அவங்க அடியோடு அழிக்கக்கூடிய வேலை என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனா அம்ரு இப்னு ஆஸ் சொல்றாரு, வல்லாஹி லா உக்பிரன்னஹு, அல்லாஹ் மேல சத்தியமா என்ன செய்வேன், நாளை அதை அறிவிப்பேன். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அன்னஹும் யஸூமூன அன்ன ஈசா இப்னு மரியம் அப்துன், இந்த முஸ்லிம்கள் எல்லாருமே மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அடிமைன்னு சொல்றாங்க. அடிமைனா யாருக்கு அடிமை? அல்லாஹ்க்கு அடிமைன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, நஜ்ஜாசி மன்னர் வந்து கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவர், நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் ஈசா நபியை கடவுளா வணங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கடவுளை போய் அடிமைன்னு சொன்னா பொத்தாம் பொதுவா ஈசா வந்து அடிமைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு கோபம் ஏற்படுமா இல்லையா? அது நம்ம வணங்குற கடவுளை வந்து அடிமைன்னு சொல்றாங்க, இவங்க நம்ம நாட்டில் அடைக்கலம் கொடுக்கிறதா அப்படின்னு செய்றாரு. இந்த அம்ரு இப்னு ஆஸ் வந்து ஒரு திட்டம் போட்டுட்டு மறுநாள் என்ன செய்றாரு, நஜ்ஜாசி மன்னர்கிட்ட காலை நேரத்தில் ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து ஐயுகல் மலிக், மன்னரே, இவங்க வந்து இன்னும் எப்போதும் ஈசா இப்னு மரியம் கௌலன் அஸீமா, இவங்க வந்து மரியமுடைய மகன் ஈசா தொடர்பாக ரொம்ப பாரதூரமான ஒரு வார்த்தையை என்ன செய்றாங்க சொல்றாங்க. போட்டு விடுறது தானே, பயங்கரமான வார்த்தையை சொல்றாங்க. அதை நான் எங்க வாயால சொல்ல முடியாது. இப்ப அரிசி இலை நீங்க அவங்கள திரும்ப வரவழைத்து ஒருவரை அனுப்பி வரவழையுங்கள். ஃபஸலும் அம்மா யகூலூன ஃபீ, ஈசா விஷயத்துல அவங்க என்ன சொல்றாங்க நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு இந்த அம்ரு இப்னு ஆஸ் வந்து நஜ்ஜாசி மன்னர்ட்ட போட்டு விடுறாரு. அப்போ நஜ்ஜாசி மன்னர் என்ன செய்றாரு, நாங்க வணங்குற கடவுளை பத்தி பயங்கரமான வார்த்தையை சொல்றாங்க, என்னன்னு கேட்கணுமா சொல்லி சஹாபாக்களை ஒருவரை அனுப்பி இந்த நபித்தோழர்களை எல்லாம் வரவழைக்கிறாங்க. அப்போ இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வலம் யன்சில் பினா மிஸ்லுஹு ஃபஜிதமஅல் கௌம், எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி ஒருவருக்கு ஒருவர் பேசுறாங்க. மா தகூலுன ஈசா இதா சயலுக்கும் அன்ஹு, ஈசாவை பத்தி நஜ்ஜாசி மன்னர் கேட்டா நாம என்ன சொல்றது, நீ என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சில பேசுறாங்க. அப்ப சஹாபாக்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நகூலு வல்லாஹி ஃபீஹி மா காலல்லாஹு வமா ஜாபிஹி நபியுனா ஃபீ தாலிக் வமா ஹுவ காயிம், என்ன நடந்தாலும் சரி ஈசாவை பத்தி அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறானோ, நம்முடைய நபி நமக்கு எதை கொண்டு வந்து சொன்னார்களோ அதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். எது நடந்தாலும் சரி, நஜ்ஜாசி மன்னர் கொண்டு போடுவாரு, அதான் நம்ம வந்து ஈசாவை கடவுள் தான் நாங்க சொல்றோம், இப்படிலாம் செய்யக்கூடாது, பேசக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, குர்ஆனில் என்ன இருக்கிறதோ, நம்முடைய நபி என்ன கொண்டு வந்தார்களோ அதை நாம் பேசுவோம், அதை நாம் சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துக்கிட்டு நஜ்ஜாசி மன்னர் என்ன செய்றாங்க, நுழையிறாங்க. இன்றைய நம்முடைய காலத்தில் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் இணை வைப்பு காரியங்களே போய் விழுந்துடுறாங்க. ஏன்டா இந்த மாதிரி செய்றீங்கன்னு கேட்டா, நம்ம நாட்டுல வாழணும்னு சொன்னோம்னா ஷிர்க் வச்சா தான் முடியும், நம்மளை கொண்டு போடுவாங்க, நிர்பந்தம்னு சொல்லி போகக்கூடிய இன்றைய முஸ்லிம்களுக்கு மத்தியில சஹாபாக்கள் இன்னொரு நாட்டுல போய் அவங்க எந்த அளவிற்கு தங்களுடைய ஈமான்ல, இறை விசுவாசத்துல, அல்லாஹ் மீது உள்ள அந்த பாசத்துல, நபிகள் நாயகத்தின் மீது உள்ள நேசத்துல உண்மையாளர்களாக இருந்திருக்கிறாங்கன்னு பார்க்கிறோம். அவங்களுக்கு அவர்களை தவிர, அல்லாஹ்வை தவிர வேறு உதவியாளர் கிடையாது. இன்னொரு நாட்டுல போய் இருக்கிறாங்க. இவங்க கழுத்தை வெட்டினால் கூட கேட்பதற்கு நாதி இல்லை, இவர்களுக்கு சப்போர்ட்டாக யாரும் இல்லை. ஒட்டுமொத்த மந்திரிமார்களும் இவர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. நஜ்ஜாசி மன்னருடைய உள்ளத்தில் மட்டும்தான் அல்லாஹ் கொஞ்சம் இரக்கத்தை போட்டிருக்கின்றார். அப்ப இந்த மாதிரி காலகட்டத்தில் இவங்க முடிவெடுக்கிறாங்க, என்ன நடந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, அல்லாஹ் எதை நம்ம குர்ஆன்ல சொல்லி இருக்கிறானோ, நபிகள் நாயகம் எதை சொன்னார்களோ அதைத்தான் நாம் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. நஜ்ஜாசி மன்னர்கிட்ட நுழையிறாங்க. அப்ப நஜ்ஜாசி மன்னர் கேட்கின்றார், மா தகூலுன ஃபீ ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா தொடர்பாக நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னு கேட்டவுடனே ஜாஃபர் இப்னு அபி தாலிப் சொல்றாங்க, நகூலு ஃபீஹி அல்லதி ஜாஅ பிஹி நபியுனா, நாங்கள் ஈசாவுடைய விஷயத்திலே எங்களுடைய நபி எதை கொண்டு வந்தாரோ அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஃபஹுவ அப்துல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய அடிமை. அவன் என்ன, அந்த அம்ர் இப்னு ஆஸ் என்ன போட்டு விட்டாரு, ஈசாவை அடிமைன்னு சொல்றாங்கன்னாரு. சஹாபாக்கள் தெளிவா சொல்றாங்க, ஹுவ அப்துல்லா, அவர் அல்லாஹ்வுடைய அடியார், வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய தூதர், வ ரூஹுஹு, அவர் அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு ரூஹ், வ கலிமத்துனா அல்காஹா இலா மரியம், வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம், அல்லாஹ்வுடைய குன் என்ற வார்த்தையை உண்டானவர். அல்லாஹ் அந்த ஆகு என்ற வார்த்தையை கன்னி பெண்ணான மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் போட்டான். அந்த இறை கட்டளையால் உருவானவர் அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆன்ல இருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை, நபிகள் நாயகம் சொன்ன விஷயங்களை அப்படியே எடுத்து சொல்றாங்க. எடுத்து சொன்ன உடனே அங்கதான் பார்க்கிறோம், நஜ்ஜாசி என்ன நினைச்சாரு, இந்த வார்த்தையை சொன்ன உடனே தன்னுடைய கையை வச்சு என்ன செய்றாரு, தரையில ஒரு அடி அடி தரையை அடிச்சு அங்கிருந்து ஒரு குச்சி எடுக்கிறாரு. ஒரு குச்சி எடுத்த கால சொல்றாரு, மா அதா ஈசா இப்னு மரியம் மா குல்த ஹாதல் ஊத், நீங்கள் ஈசாவை பற்றி என்ன சொன்னீர்களோ அதை விட இந்த குச்சி அளவிற்கு கூட ஈசா உயர்ந்தவர் கிடையாது, தாண்டியவர் கிடையாது. நீங்க சொன்னதுதான் 100% சரியானது அப்படின்னு சொல்றாரு. நஜ்ஜாசி மன்னர் சொன்னவுடன் அங்கிருந்த மந்திரிமார்கள்லாம், கிறிஸ்தவத்துல ஊறி திளைத்தவர்கள் மந்திரிமார்கள்லாம் அப்படியே கூச்சலிடுறாங்க. அது எப்படி நீங்க அப்படி சொல்லலாம், நம்முடைய கடவுளை வந்து அல்லாஹ்வுடைய அடியார் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் எப்படி சொல்லலாம் என்று கொந்தளிக்கின்றார்கள். அப்ப நஜ்ஜாசி மன்னர் சொல்றாரு, வை நகத்தும், நீங்கள் என்ன கத்தினாலும் சரி, இவங்க சொன்னதுதான் கரெக்ட். நஜ்ஜாசி மன்னருடைய உள்ளத்துல வந்து அல்லாஹ் என்ன செய்தான், உண்மையான ஈமானை அல்லாஹ் போட்டான். அவர் சஹாபாக்கள் மூலமாக அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, உள்ள அளவு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்தான். அப்போ அவர் சொன்னார், நஜ்ஜாசி மன்னர் சொன்னார், வல்லாஹி அல்லாஹ்வே சத்தியமாக, இதுஹபு நீங்கள் செல்லுங்கள், ஃபஅன்தும் சுயூமுன் பி அர்லி, என்னுடைய இந்த நாட்டில் நீங்கள் சுதந்திரமானவர்கள். சுயூம் சொன்னோம்னா அது ஆமினும், பாதுகாப்பாக நீங்கள் இருக்கக்கூடியவர்கள். மண் சப்பக்கும் உரிமை, உங்களை யாராவது திட்டினால் அவருக்கு நான் அபராதம் விதிப்பேன், உங்களை யாராவது திட்டினால் அவருக்கு நான் அபராதம் விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஃபமா உஹிப்பு அன்னலி தப்ரன் தஹபன் வ அன்னி ஆதைத்து ரஜுலம் மின்கும். அபிசீனிய மொழியில வந்து தப்ரன் சொன்னோம்னா மலை. அவர் சொல்றாரு, எனக்கு மலை அளவுக்கு உங்களில் ஒரு மனிதரை கொடுமை செய்வதற்காக, வேதனை செய்வதற்காக எனக்கு மலை அளவு தங்கத்தை தந்தாலும் நான் அதை என்ன செய்ய மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த ரெண்டு பேரு என்னென்ன அன்பளிப்புகளை கொண்டு வந்தாங்களோ எல்லா மந்திரிமார்களுக்கும் உத்தரவிடுறாரு, எல்லா அன்பளிப்புகளையும் திருப்பி கொடுத்துறாங்க. ஒரு ஆள் என்ன செய்யக்கூடாது, அவங்க தந்த அன்பளிப்பு வைத்திருக்க கூடாது, எல்லாவற்றையும் திருப்பி கொடுங்கள். பல ஹாசத் பிஹா, அந்த அன்பளிப்புகள் நமக்கு தேவையில்லை. அந்த நஜ்ஜாசி மன்னருடைய வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி காட்டுறாரு. இவர் ஆட்சியில் இருக்கும்போது எதிரி நாட்டு மன்னன் போரிட்டு இவரை ஆட்சியை விட்டும் நீக்கிவிட்டு நாட்டை கைப்பற்றினார். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நஜ்ஜாசி மன்னருக்கு மீண்டும் ஆட்சியை கொடுத்தாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ஃபவல்லாஹி மா அஹதல்லாஹு மின்னி ரிஷ்வா ஹீன ரத்த அலைய முல்கி, அல்லாஹ் என்னுடைய ஆட்சியை எனக்கு திருப்பி தந்தபோது அல்லாஹ் என்னிடம் லஞ்சம் கேட்கவில்லை. அப்போ ஃபாஹிரு ரிஷ்வத ஃபீஹி, அந்த அல்லாஹ்வுடைய விஷயத்திலா நான் லஞ்சத்தை நான் பெற்றுக்கொள்வேன். இந்த மக்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள், இந்த மக்களுக்கு நான் லஞ்சத்தை வாங்கி கொண்டு இவர்களை கொடுமைப்படுத்தினால் அல்லாஹ் எனக்கு என்னுடைய ஆட்சியை திருப்பி தரும்போது அவன் எனக்கு லஞ்சம் கேட்கலையே, அப்ப அல்லாஹ்வுடைய விஷயத்தை நான் எப்படி லஞ்சத்தை பெற்றுக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி நஜ்ஜாசி மன்னன் சொல்றாரு. அந்த மக்கள் சஹாபாக்கள் சொல்ற, நீங்க எவ்வளவு காலம் என் நாட்டுல நீங்க எப்ப திரும்பி போகணும்னு நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்க என்ன செய்யுங்க, எங்க நாட்டுல நிம்மதியா நீங்க இருங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த அப்துல்லா இப்னு அபி ரபியா என்பவரும் அம்ரு இப்னு ஆஸ் என்பவரும் அப்படியே கேவலப்பட்டவர்களாக இழிவடைந்தவர்களாக என்ன செய்றாங்க, தங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வந்தாங்க. இது நஜ்ஜாசி மன்னருடைய இது வந்து இந்த சரித்திரம் நமக்கு முஸ்னத் அஹமது என்ற கிரந்தத்திலே முஸ்னத் அஹமது என்ற கிரந்தத்திலே 1649வது செய்தி அது செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி சம்பவத்தை படிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக சத்திய கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். இந்த சத்திய கொள்கையில் தான் மறுமையில் நம்மை காப்பாற்றும் என்ற அந்த ஒரு நம்பிக்கைக்காக அவங்க பிறந்த பூமியில் வாழ முடியாவிட்டாலும் அபிசீனியாவுக்கு சென்று வாழ போறாங்க, மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக. அங்கு போயும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லாமல் எதிரிகள் வேரோடு அழிப்பதற்காக வரும் பொழுது அங்கும் எவ்வளவு பெரிய சிரமங்களை தாங்கி தங்களுடைய கொள்கையில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள்.
எப்படி சொந்த பூமியை விட்டு விட்டு கொள்கைக்காக இன்னொரு நாட்டில் போய், அந்நிய நாட்டில் போய் அவங்க வாழ்றாங்கன்னு சொன்னோம்னா, இதுல வந்து அவங்க உலக லாபத்துக்காக செய்தார்கள் என்று யாராவது வாதிக்க முடியுமா? இது உலக லாபம், அவங்களுக்கு வேற ஒரு நோக்கத்துக்காக செஞ்சாங்க, யாராவது வாதிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அல்லாஹ்வின் மீது உள்ள உண்மையான இறை விசுவாசம், ஈமானினுடைய தடம் தான், இறை நம்பிக்கையின் சுவடுதான் அவர்கள் என்ன செய்தது. அந்த மாதிரி எத்தகைய சிரமங்கள் வந்தாலும் நாம் இறைவனுக்காக பொறுத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மறுமை வாழ்க்கை தான், அங்குதான் வெற்றி தேவை என்பதிலே அந்த நபி தோழர்கள் உண்மையான இறை விசுவாசத்தோடு இருந்தார்கள் என்பதை இந்த அபிசீனிய வரலாறு நமக்கு சான்று பகர்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபாக்களுடைய இந்த வரலாற்றிலிருந்து பாடங்களையும் படிப்பினைகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.